இது உங்கள் Therinchuko வலையொலி. தங்கம் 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 ஏன் இவ்வளோ பிரகாசமாக இருக்குது? அதுக்கான காரணம் என்ன? சூரிய ஒளியோ மற்ற ஒளியோ தங்க அணுக்கள் மேலே படும்போது அது நீல நிறத்தை முழுசும் உள்வாங்கிட்டு மஞ்சள் நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் வெளியில் விடுது. அதனாலேயே தங்கம் பல பலன்னு இருக்குது. இப்படி பல பலன்னு இருக்கிறதுனாலேயே மக்கள் இதை ரொம்ப விரும்பி வாங்கி ஆபரணம் செஞ்சு போட்டுக்கிறாங்க. ஆடைகள்லையும் ஆடைகளாகவும் பயன்படுத்தி இதனாலேயே தேடி தேடி தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இந்த தங்கத்தோட விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. என்றைக்குமே தங்கம் விலை குறைஞ்சதே கிடையாது, உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. அதனாலேயே இது உலக பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த தங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். மனித வரலாற்றில் இதுவரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்ட எல்லா தங்கத்தையும் ஒரே இடத்துல வச்சு ஒரு பெரிய கட்டியாக செஞ்சு வச்சோம்னா அது எவ்வளவு பெருசு இருக்கும், எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும், எவ்வளவு பளபளன்னு இருக்கும். இது ஒரு கற்பனை தான், வாங்க பார்க்கலாம். மனிதன் முத முதல்ல தங்கத்தை நதிக்கரைகளில் சிறு சிறு துகள்களாக பார்த்தான். அன்னைக்கு முதலா மனிதன் முதன் முதல்ல தங்கத்தை சிறு சிறு கற்களாக நதிக்கரைகளில் பார்த்தான். அன்னைக்கு பார்த்து அதை சேகரிக்க ஆரம்பித்தவன் இன்னைக்கு வந்து சுரங்கங்களில் தோண்டி தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். இது மாதிரி இது வரைக்கும் எடுத்த மொத்த தங்கத்தோட எடை 216,000 டன், 216,000 டன் எடை கொண்டது அப்படின்னு உலக தங்கக் கழகம் சொல்லுது. அமெரிக்க புவியியல் ஆய்வுக் கழகம் செஞ்ச ஆய்வுப்படி இதுவரைக்கும் மொத்த உலகத்தில் இருக்க மொத்த தங்கத்தோட எடை 244,000 மெட்ரிக் டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தங்கம் ஏற்கனவே தோண்டி எடுக்கப்பட்ட தங்கம், இது பூமியில் இருக்க தங்கம் எல்லாத்தையும் சேர்த்தது. அப்படி பார்த்தா இன்னும் பூமிக்குள்ள வெறும் 36,000 டன் எடை, 36,000 டன் தங்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டோம். ஏன்னா 216,000 மெட்ரிக் டன் ஏற்கனவே வந்து புழக்கத்தில் இருக்குது. பூமியில் இது வரைக்கும் நதிக்கரைகள்லேருந்து எடுத்த தங்கம், சுரங்கங்கள்லேருந்து எடுத்தோம், மலைகள்லேருந்து வெட்டி எடுத்து பல வகையான தங்கங்களை வெட்டி எடுத்து இந்த தங்கம் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய கட்டியாக்கணும்னா அது 22 அடி நீளம், 22 அடி அகலம், 22 அடி உயரம் உள்ள ஒரு தங்க கட்டியாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தங்க கட்டின்னு சொல்லிட முடியாது. இந்த அளவு தான் தங்க கட்டி நம்ம இது வரைக்கும் வந்து இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு 7 மாடி கட்டிட உயரத்துக்கு தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த தங்கம்லாம் எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட 45% தங்கம் மக்கள்கிட்ட அணிகலன்களாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அதோட மொத்த எடை 97,000 மெட்ரிக் டன். கிட்டத்தட்ட நான் பாதி அளவுக்கு தங்கம் மக்கள்கிட்ட தான் புழங்கிக்கிட்டு இருக்குது, நகைகளாக புழங்கிக்கிட்டு இருக்குது. இதில் மன்னர்களோட கிரீடம், ராஜராஜ சோழனோட கிரீடம், மக்கள் வச்சிருக்க நகைகள், கோயிலில் இருக்க தங்க சிலைகள், கோயிலில் இருக்க நகைகள், இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த 97,000 டன் தங்கங்கிறது. நாடுகள்கிட்ட இருக்க மொத்த தங்கத்தை வச்சு தான் அந்த நாட்டோட பொருளாதாரமே கணிக்கப்படுது. அதனாலேயே அதை பல நாடுகள் வந்து தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. சமீபத்தில் சீனா தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்குது. அது எதிர்காலத்தில் பல உலக பொருளாதாரத்தில் பல தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி எல்லா நாடுகளும் மொத்தமாக சேர்த்து இருக்கிற தங்கம் 36,000 டன் தான். இது மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தை விட 3ல் 1 பங்கு தான் இருக்குது. இதுல ஒரு பெரிய பங்குனா America, Germany, Italy, France, China போன்ற நாடுகள் தான் இந்த தங்கத்துல பெரும்பங்கை வச்சிருக்காங்க. ஆனா இந்த 36,000 டன் தங்கத்துக்கு நாடுகள் ரொம்பவே மதிப்பு கொடுக்குறாங்க. அதை வச்சுதான் அந்த நாட்டோட பொருளாதாரத்திலேயே கணக்கிடுறாங்க. அமெரிக்கா கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8,000 டன் தங்கம் இருக்குது. இத்தாலி, பிரான்ஸு, ஜெர்மனி போன்ற நாடுகள்கிட்ட 2,400 டன் தங்கம் இருக்குது. ரஷ்யாட்ட 2,300 டன் தங்கம் இருக்குது. இந்தியா கிட்ட வெறும் 800 டன் தங்கம் தான் இருக்குது. ஆனால் இந்தியா வந்து அரசாங்கத்துக்கிட்ட தான் 800 டன் தங்கம் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து பல மடங்கு அதிகமான தங்கம் இருக்குது. அதை பற்றி பின்னால் பார்ப்போம். உலகத்தில் இருக்க மொத்த தங்கத்தில் அரை பங்கு மக்கள்கிட்ட நகைகளாக புழங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு கால் பங்கு அரசாங்கத்தோட வங்கிகளில், மத்திய வங்கிகளில் இருக்குது. மிச்சம் ஒரு கால் பங்கு வெளியில வந்து தொழில்துறையில புழங்கிக்கிட்டு இருக்குது. சரி, 119,000 டன் தங்கம் மக்கள்கிட்ட நகைகளா கையிலையும் கால்லையும் கழுத்துலையும் நகைகளாக சுற்றிக்கிட்டு இருக்குது. 36,000 டன் தங்கம் நாடுகளோட மத்திய வங்கிகளில் பூட்டி கிடக்குது. தங்க கட்டிகளாக பூட்டி கிடக்குது. மிச்சம் இருக்கிற தங்கம் எங்கே இருக்குது? மீதம் இருக்கிற 61 டன் தங்கம் கைபேசியிலையும் கணினிகள்லையும் சில பொருட்கள் செய்ய பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் அமெரிக்க டாலருக்கு ரொம்ப மதிப்பு இருந்துச்சு. அதுக்கான காரணம் அவங்க எல்லா தங்கத்தையும் ஒரு ஒரு மத்திய வங்கியோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க அமெரிக்க டாலருக்கு ஈடாக தங்கம் கொடுப்போம்னு அறிவிச்சாங்க. அதனாலேயே பல நாடுகளும் பல வர்த்தகர்களும் அமெரிக்க டாலரை தங்களோட வர்த்தகத்துக்காக பயன்படுத்தினாங்க. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த சட்டத்தை திரும்ப வாங்கிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு வந்து தங்கத்துக்கு இது டாலருக்கு ஈடாக தங்கம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த டாலரோட மதிப்பு எப்போதுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அது அமெரிக்காவுக்கு மேலே இருக்க நம்பிக்கையினால. ஒவ்வொரு அமெரிக்க டாலரும் ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தோட இணைச்சிருந்தாங்க. அதனால் உலகத்தில் உள்ள எல்லா வணிகர்களும் அமெரிக்க டாலரை தங்களோட பணமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதனால் அமெரிக்க டாலரோட மதிப்பும் அதிகமாகி உலகம் முழுசும் அது புழக்கத்துக்கு வந்துடுச்சு. அமெரிக்க டாலரோட இந்த மதிப்பை பார்த்த சீனா இப்போ தங்கத்தை வாங்கி வாங்கி குவிக்குது. அதற்கான காரணத்தை வெளிப்படையாக சொல்லலை. இருந்தாலும் பிற்காலத்தில் அந்த தங்கத்தை வச்சு சீனா தன்னோட நாணயத்தை உலகத்தில் பிரபலப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கலாம். பிற்காலத்தில் வந்து அமெரிக்க டாலரை விட சீன நாணயம் சிறந்ததாக வரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம இந்திய மக்கள் வீடு வீடாக வாங்கி தங்கத்தை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க. அதோட மொத்த எடை 25,000 டன்லேருந்து 34,000 டன் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. இந்த இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற 34,000 டன் தங்கத்தில் 3ல் 1 பங்கு கிட்டத்தட்ட வந்து 10,000 டன் தங்கம் தமிழக மக்கள்கிட்ட மட்டுமே புழங்கிக்கிட்டு இருக்கு. மொத்த இந்தியாவிலுமே தமிழக மக்கள் தான் தங்கத்தில் தங்களோட முதலீடு செய்யறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. என்னமோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். வந்து காப்பீடுகளில் போடுற தொகை, சேமிப்பில் வைக்கிற தொகையை விட தங்கத்தில் போடுற தொகை ஏறிக்கிட்டே போகுது. மேலும் நிலையானது. எப்போ வேணாலும் தங்கத்தை பணமாக மாற்றிக்கலாம். நெருக்கடி காலங்களில் இது பெருமளவில் உதவும்னு அவங்க நினைக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். இந்த இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற 34,000 டன் தங்கம் அப்படிங்கிறது மொத்த உலக நாடுகள் அதோட மத்திய வங்கியில் வச்சிருக்க தங்கத்தை விட மிக மிக அதிகமாக இருக்குதாம். இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தில் 3ல் 1 பங்கு தமிழ்நாட்டு மக்களோட கழுத்தை அலங்கரிக்குதாம். கிட்டத்தட்ட 9,000 டன் தங்கம் தமிழ்நாட்டிலேயே இருக்குதாம். அதாவது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தான் அதிகமாக தங்கத்தை வாங்கி சேகரிக்கிறாங்க. உலகத்தில் தங்கம் எங்கே தோன்றினாலும், அது அமெரிக்காவாக இருந்தாலும், ஆப்பிரிக்காவாக இருந்தாலும், ரஷ்யாவாக இருந்தாலும், அந்த மொத்த தோண்டி எடுக்கப்படுற மொத்த தங்கமுமே சுவிட்சர்லாந்துக்கு தான் போகுது. சுவிட்சர்லாந்து அந்த தங்கத்தை இறக்குமதி செய்கிறாங்க. வருடத்துக்கு 2000 முதல் 3000 டன் தங்கத்தை இறக்குமதி செய்கிறாங்க. சரி, அப்படி இறக்குமதி செஞ்ச தங்கத்தை என்ன செய்வாங்க? சுவிட்சர்லாந்துக்காரங்க அந்த தங்க தாதுவை இறக்குமதி செஞ்சு அதை உருக்கி 99.9% சுத்தமான தங்கமாக கட்டி கட்டியாக மாற்றி காசாகவும் தங்க காசாகவும் மாற்றுறாங்க. இதுக்குன்னே அவங்கள்ட்ட பெரிய பெரிய ஆலைகள் இருக்குது. அந்த ஆலைகளில் தங்க காசுகளையும் தங்க கட்டிகளையும் செஞ்சு அதை உடனடியாக வந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அமெரிக்கா, சீனா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு அந்த தங்க கட்டிகளையும் காசுகளையும் ஏற்றுமதி செய்கிறாங்க. உலக நாடுகள் காணாமல் போயிடலாம், அவங்கள்ட்ட இருக்கிற பணம் கூட மதிப்பு இழந்து போயிடலாம். ஆனால் தங்கத்தோட மதிப்பு எப்போதும் நிலையாகவே இருக்கும். அதனாலேயே தமிழர்கள் தங்கத்தை நிறையா வாங்கி சேகரிக்கிறாங்க. காப்பீடுகள் கூட கிடைக்காம போயிடலாம், ஆனால் நம்மள்ட்ட இருக்கிற தங்கத்துக்கு எப்போதுமே விலை மதிப்பு இருக்கும். அது எப்போதுமே பணமாக மாற்றிக்கலாம். ஒரே பிரச்சனை, நம்ம தங்கத்தை பாதுகாப்பாக வச்சுருக்கணும். சரி, பூமியில் எப்படி தங்கம் உருவானுச்சுன்னு பார்ப்போம். ஒரு காலத்தில் சூரிய நெபுலாங்கிற ஒரு மேகக்கூட்டம் பெரிய அளவில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலம் வந்து சூரியன் பூமி எல்லாமே உருவாகிறதுக்கு முன்னால் உள்ள காலம். அப்படி சுற்றிக்கிட்டு இருந்த மேகக்கூட்டம் ஒன்றா திரண்டு புவியீர்ப்பு விசையினால ஒன்றா இறுகுனுச்சு. அந்த இறுக்கம் தாங்க முடியாமல் ஒரு நாள் வெடிச்சிடுச்சு. அந்த வெடிச்சது தான் இன்னைக்கு நம்ம சூரிய குடும்பமும் சூரியனும் அதை சுற்றி வர கோள்களும் எல்லாமுமே. அப்படி வெடிக்கும்போது பூமி ஒரு நெருப்பு பிழம்பா சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி நெருப்பு பிழம்பா சுற்றிக்கிட்டு இருக்கையில நிறைய விண்கற்கள் வந்து பூமியில மோதுனுச்சு. அந்த விண்கற்கள் தான் தங்கத்தை கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இந்த சூரிய குடும்பம் உருவானதை பற்றி தனியாக இன்னொரு காணொலி போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம காணொலியை தேடி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தங்கத்துக்குன்னே ஒரு மிகச் சிறப்பான ஒரு பண்பு இருக்குது. அதுதான் பளபளக்கும் ஒளி. அந்த பளபளக்கும் ஒளியை எத்தனை ஆண்டு காலமானாலும் அந்த தங்கம் இழப்பதே இல்லை. இரும்பு மற்ற உலோகங்கள்லாம் வந்து மற்ற பொருட்களோட வினைபுரிந்து தன்னோட இயல்பை மாற்றிக்கும். ஆனால் தங்கம் வந்து தன்னோட இயல்பை மாற்றிக்கிறதே இல்லை. பளபளக்கும் இயல்பு அதுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே மக்கள் அதை ரொம்ப ஆர்வமாக வாங்கி நகைகளாக செஞ்சு அணியிறாங்க. கோயில் சிலைகள் செய்கிறாங்க, கோயில் நகைகள் செய்கிறாங்க. இதனால வந்து இதோட மதிப்பு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. உலக அளவில் இது ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சமீப காலங்களில் வந்து நிறைய நாடுகளோட வங்கிகள் வந்து இந்த தங்கத்தை வாங்கி குவிச்சு வைக்கிறாங்க. அதனால இப்போ சமீப காலமாக 2-3 ஆண்டுகளாக தங்கத்தோட விலை மதிப்பு ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. இப்போ கொஞ்சம் தமிழர்களோட சங்க காலத்தில் கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னால் தமிழர்களுக்கு எப்படி தங்கம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தமிழர்களுக்கு வந்து இயற்கையிலேயே இங்கே வந்து மிக குறைந்த அளவில் தான் தங்கம் கிடைச்சிது. ஆனால் வந்து வெளிநாடுகள்லேருந்து நிறைய தங்கங்கள் உள்ளே வந்துச்சு. அதுக்கான காரணம் வந்து தமிழர்கள்ட்ட வந்து மிளகு போன்ற மிளகு, ஏலக்காய், மயில் இறகு, முத்து போன்ற பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க. அந்த காலத்தில் இந்த பொருள்களுக்கு வந்து விலை மதிப்பு ரொம்ப அதிகம். முக்கியமாக வந்து மிளகுக்கு வந்து ரொம்ப விலை மதிப்பு அதிகம். குளிர் நாடுகளான ஐரோப்பிய நாடுகளில் வந்து மிளகை வச்சு மாமிசங்களை வந்து பதப்படுத்துவாங்க. அதுக்காக மிளகோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அது இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. அப்படி வந்து இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக வந்து ரோமபுரிங்கிற இன்றைக்கு இத்தாலி நாட்டுக்கு வந்து நிறைய வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. அதனால வந்து இத்தாலியும் அதை சுற்றிய நாடுகள்லையும் தங்கம் நிறைய புழக்கத்தில் இருந்துச்சு. அவங்க தங்கத்தை ஈடாக கொடுத்துட்டு பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. அதனால அவங்க நமக்கு நிறைய தங்கங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அளவிட முடியாத அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தங்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. தமிழ்நாடுங்கிறது இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றைய தமிழ்நாடு, ஆந்திராவின் கீழ்ப்பகுதிகள், கர்நாடகாவின் கீழ்ப்பகுதிகள், கேரளா, மொத்தம் எல்லா பகுதியுமே சேர்ந்து தமிழ்நாடாக தான், தமிழ்மொழி பேசுகிற நாடாக தான் இருந்துச்சு. அப்படி நிறைய தங்கங்கள் வந்ததுனால ரோமபுரி நாட்டில் வந்து நம்ம தங்கங்கள்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி அது எந்த நாட்டுக்கு அதிகமாக போகுதுன்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமாக போகுது. அதனால வந்து நம்ம தங்கத்தை இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில கண்டுபிடிச்சாங்க. அங்கே உள்ள பொருளாதார வல்லுநர்கள் வந்து அரசருக்கு, ரோமபுரி அரசருக்கு வந்து ஒரு அறிவுரை கொடுத்தாங்க. இனிமேலுக்கு வந்து நம்ம தங்கத்தை வந்து கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறதே பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அரசருக்கு வந்து அறிவுரை பண்ணாங்க. ஆனால் அரசரால் அதை செயல்படுத்த முடியலை. ஏன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு தங்கத்தை கொடுத்தாதான் பொருள் தருவாங்க அப்படிங்கிறதுனால அந்த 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 இதை வந்து அவங்க ரோமபுரியில் செயல்படுத்த முடியலை. இந்த செய்தியை வந்து ரோமபுரி அரசர்கள் வந்து அவங்களோட ஆவணத்தில் பதிய வச்சிருக்காங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளுக்கு முன்னால பராந்தக சோழன் ஒருத்தர் இருந்தார். அவர் வேற யாரும் இல்லை, ராஜராஜ சோழனுடைய கொள்ளு தாத்தாவோ அல்ல அதுக்கு அவருக்கு முன்னால் உள்ள தாத்தாவாவோ இருக்கணும். சுந்தர சோழனுக்கு வந்து தாத்தா முறை இருக்கணும்னு நினைக்கிறேன். பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தாக்கா அது தெரியும். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, சிதம்பரம் கோயில் இருக்குல்ல, நடராஜர் கோயில், அதில் வந்து நடு மண்டபத்தில் மேலே வந்து கூரையை வந்து தங்கத்தினால செஞ்சார். கிட்டத்தட்ட 21,000 தங்க ஓடுகள் செஞ்சு கூரை வேஞ்சிருக்காங்க. அது வந்து ஆணி வச்சு அடித்து இன்னைக்கு 1300 ஆண்டுகளா அந்த கூரை ஓடு இன்னமும் இருந்துகிட்டே இருக்குது. அது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தமிழர்கள் வந்து தங்கத்தை எவ்வளவு வலிமையா பயன்படுத்தியிருக்காங்க, எவ்வளவு வந்து கலைநுட்பத்தோட அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்கிறத இன்னைக்கு நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. இது நமக்கு வந்து மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம்தான். பராந்தக சோழர் வந்து பிற்கால சோழர்கள்ல முதன்மையானவர். விஜயாலய சோழனோட மகன் அப்படின்னு நினைக்கிறேன். மிக விஜயாலய சோழனோட பேரன் ஆதித்த கரிகாலர், ஆதித்த கரிகாலனோட மகன் வந்து பராந்தக சோழன். ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி பராந்தக சோழன் வந்து ரொம்ப வலிமையா தென்னிந்தியா முழுவதையுமே ஆண்டு கீழ்திசை நாடுகளுக்கெல்லாம் ஆட்சி செலுத்தி ரொம்ப வலிமையா இருந்தவர். கடல்கள் எல்லாம் வந்து தன்னோட ஆதிக்க சங்க இலக்கியத்துல பொன் மாலைன்னும் பொற்காசுன்னும் பொருள் மகுடம்னும் யவனர் தந்த பொன் அப்படின்னும் பல குறிப்புகள் வருது. இதை வச்சு நமக்கு தெரியும் நம்ம வந்து தங்கத்தை எவ்வளவு பயன்பாட்டில் வச்சிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னால இந்த சொற்கள்லாம் புழங்கிக்கிட்டு வருது. அப்படின்னாக்கா உலகத்துல நம்ம வந்து எவ்வளவு வலிமையா தங்கத்தை வச்சிருந்திருக்கோங்கிறது இந்த மூலம் நல்லாவே தெரிய வருது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும், உங்களுடைய சேமிப்பு பழக்கத்தை தூண்டக்கூடியதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு தானாவே வந்து சேரும். உங்களுடைய கருத்தையும் தவறாமல் சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.